அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறருக்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. வந்துவிட்டாள் பச்சை புடவைக்காரி. மீண்ட குரல். கொத்தடிமை ஒரு பங்களாவில் வெயிட் பண்ணி உட்காந்துருக்கிறாரு. ஷியாமளா அப்படிங்கிற ஒரு கர்நாடக இசை கலைஞி, 35 வயது இருக்கும். நல்ல உடல்வாகு, நல்ல அழகு, கை கூப்பிய வண்ணம் வந்து கொத்தடிமைக்கு வரவேற்றார். வரவேற்று என்ன விஷயம்னு கேட்டார். வாங்க சார்னு ஒரு அறைக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே அந்த சங்கீதத்துக்கான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது, எல்லாத்தையும் பாருங்கள் சார் அப்படின்னு காமிச்சா. அவர் வந்து பிரபலமான பாடகி. ஒரு கொஞ்ச காலத்துக்கு முன்னாடியெல்லாம் ஓஹோன்னு பேர் வாங்கியிருக்கிறா. இல்லாத சபையை கச்சேரியே இருக்காது. அவ்வளவு அவ கச்சேரின்னா கூட்டம் அவ்வளவு வரும். அப்படியே சினிமாவுக்கும் பாட ஆரம்பிச்சிட்டா. ஆக ஓஹோன்னு கொடி கட்டி பறந்தவ இப்போ ஏதோ ஒரு தடங்கல் வந்துருச்சு. அதான் இவர் போய் அப்போது அந்த ரூமை கூட்டிகிட்டு போய் இந்த பாருங்கள் எல்லாம் நடுநாயகமாக பச்சை புடவைக்காரியோட ஃபோட்டோ இருக்குது, உட்கார சொல்லி மீனாட்சி பிள்ளை தமிழ்ங்கிற ஒரு இதிலேருந்து பாட்டு படித்தா. நல்லா தான் உருக்கமாக படித்தா. ஆனால் அதில் ஒரு வித உணர்ச்சின்னு சொல்லுவோம்ல, பாவம், அந்த இது இல்லை. ஏதோ படித்தா அந்த உணர்வு பூர்வமாக இல்லை. இது எப்படி பேர் வாங்கினா இப்படி நல்லா இல்லையே குரல் அப்படின்னு நினச்சாரு. ஆனால் சொல்ல மனசு இல்லை. ஐயோ கேட்டால் எப்படி சார் பாடுன்னு கேட்டால், சூப்பராக பாடுனீங்க அப்படின்னாரு.
சும்மா சின்ன பிள்ளைக்கு ஏமாத்தின மாதிரி சொல்லாதீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி படித்த ஒரு டேப்பை போட்டால் அதை கேளுங்கன்னு கேட்டார். அப்போது அந்த பாட்டு படிக்கும் பொழுது அந்த ரூமே ஒரு வித இசையில் நிரம்பி கண்ணில் கண்ணீர் வந்துருச்சு. அந்த மாதிரி அந்த பாட்டு அவளுடைய வாய்ஸு உருக்கமாக இருந்தது. இந்த பாட்டு எப்படி சார் இருக்குன்னா, இதுவும் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் வித்தியாசம் இல்லை அப்படின்னு அவ சும்மா சொல்லாதீங்க சார், என் குரல் வந்து இப்படி சட்டுன்னு போயிடுச்சு, 35 வயசுலேயே அந்த கச்சேரிக்கு போக வேண்டிய இதெல்லாம் நின்று போச்சு. நான் 10 மணி நேரம் அந்த பயிற்சி பண்ணுறேன், பச்சை புடவை காரியை தான் கும்பிடுறேன் வைக்கிறேன், அவள் இப்படி எனக்கு கெடுதல் பண்ணிட்டா, கொடுமைக்காரி அப்படி இப்படின்னு வஞ்சா. பொதுவாகவே எல்லாரும் அப்படித்தான், நம்மளுக்கு கஷ்டம்னு வர வரைக்கும் நல்லா தான் ஆடுவோம். கஷ்டம்னு வந்த பிறகு தான் உடனே தெய்வத்தை கண்ணு இருக்கா அப்படின்னு வைய ஆரம்பிச்சிடுறோம். அதே போல் வையிறா. அந்நேரம் பார்த்து ஏதோ ஒரு ஃபோனை வந்து ஒரு செக்ரட்டரி கூப்பிட்றாரு, நான் போயிட்டு வரேன், நீங்கள் அந்த காஃபி வரும் குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவள் போனான். போன உடனே ஒருத்தி பெருக்குமாறும் கையுமா காப்பி வரும்னு பார்த்துக்கிட்டு இருந்தா, பெருக்குமாறும் கையுமா ஒருத்தி வந்தா. தள்ளி உட்காருங்க பெருக்கணும் அப்படின்னா. என்னம்மா அப்படின்னு, குப்பையை பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு அதுக்கு சுத்த இது சுத்தன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா உடனே இவர் காலில் விழுந்து வணங்கினார். பச்சை புடவைக்காரியில் வந்திருக்கான்னு காலில் விழுந்து வணங்கினார். அப்போ பச்சை புடவைக்காரி சொன்னால், அவ செஞ்ச தப்புக்கு தான் தண்டனை அனுபவிக்கிறா, அதை திருந்தினான்னா நார்மலுக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வருவா. வந்த உடனே உனக்கு அவளுடைய கடந்த காலமெல்லாம் வரும், ஞாபகம் வரும், அதை சொல்லி அவளை திருத்தப்பாரு, சாஃப்டாக பேசு அப்படின்னெல்லாம் பச்சை புடவைக்காரி சொல்லிவிட்டு மாயம்மா மறைஞ்சு போயிட்டா. கொஞ்ச நேரத்தில் இவ வந்தால், ஷியாமளா 35 வயது வந்தா.
பழையபடியும் பச்சை புடவைக்காரியை திட்டின உடனே இவர் வாயை மூடு, என்ன தப்பு செஞ்சுருக்க யாருக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு அதை தண்டனையை அனுபவிக்கிற 10 வருடங்கள் அப்படின்னு இவர் கத்துற, அவ கத்துவா, பதிலுக்கு இவர் கத்துன உடனே அவ ஸ்டாப் ஆயிட்டா. ஸ்டாப் பண்ண நீ 10 வருடத்துக்கு முன்னாடி தவறு செஞ்சுருக்க, அந்த தவறு தான் இப்போ உனக்கு இந்த லெவலில் இருக்குன்னு. என்ன அப்படின்னா, அதான் அப்போ நீ கொடி கட்டி பறந்த காலம், ஒரு சபாலேருந்து உனக்கு அப்பாயின்மெண்ட்டு போட்டாங்க, போட்டுட்டு நீ ஓஹோன்னு வருவ, எங்கள் சபாவில் சேர்ந்தேன்னா நான் ஹை லெவலில் வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி நீ அதில் சரின்னு ஆசைப்பட்டு அந்த மனுஷன் வந்து சபல புத்திக்காரன், எனக்கு ஒரு நாள் நீ இருந்தன்னா உன்னைய உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகிறேன்னு சொன்னான். அதை நம்பி அவங்கூட நல்லா சுற்ற ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் ஊர் சுற்றின, கணவனுக்கு துரோகம் பண்ணின. அது கணவன் நல்லவன் அப்புறாணி, அது ஒன்றும் தெரியாமல் அவன் பாட்டுக்கு குடும்பத்தை நல்லா கொண்டு வந்தார். அந்த துரோகம்தான் உன்னைய இப்படி வந்து இது பண்ணுது அப்படின்னு சொன்னார். அப்புறம் காலில் விழுவுறா. இப்போ நான் என்ன செய்யணுன்னா, ஒன்றும் செய்ய, நீ நேராக உங்கள் வீட்டுக்கார்ட்ட போய் எல்லாத்தையும் சொல்லிடு, தப்பு செஞ்சதை ஒத்துக்கோ, அவர் பார்த்து மன்னித்து ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உனக்கு குரலெல்லாம் வந்துடும். அப்படி இல்லைனாலும் அது விதி விட்ட வழின்னு ஏற்றுக்கோ, எது வந்தாலும் ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். உடனே பச்சை புடவைக்காரி வந்தான். அவளை நான் இனிமேல் பார்த்துக்கிறேன், அந்த குரல் மீண்டு வந்துடும், அவள் இன்னும் நல்லா பேரும் புகழுமா வந்து நல்லா இருப்பா, உனக்கு என்ன வரம் வேணும் கேளு தாரேன் அப்படின்னு சொன்னான். எனக்கு என்ன வரம் ஒன்றும் வேண்டாம், கொத்தடிமையாகிய என்னை விட்டு நீங்காமல் என் கூட இருப்பேன் அப்படிங்கிற வரத்தை மட்டும் கொடுங்க. அல்லல் படுவோர் நெஞ்சமெல்லாம் அன்பால் நிறையட்டும், அப்படியே கொடுங்க சொல்லி காலில் விழுந்துறாரு. கலகலன்னு சிரிச்சிட்டு பச்சை புடவைக்காரி மாயமாக மறைஞ்சு போயிட்டான். நன்றி நேயர்கள்.